கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய விலையேற பெற்ற பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆஸ்வதிப்பாராக. God bless you பிரியமானவர்களே. The Christ Revelation the message முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாவது முறையாக யூடியூபின் வழியாக செய்தியளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செய்தியை கூர்ந்து கவனிங்கள் தயவுசெய்து. இந்த செய்தி மன்னிக்க முடியாத பாவம் என்பதை குறித்து நாம் வேதத்தின் வழியாக நாம் பார்க்க போகிறோம். ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற பிள்ளைகள் ஒருவர் இருப்பார்கள் என்று சொன்னால், மன்னிக்க முடியாத பாவம் அதை குறித்து தான் நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் இருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் வேதத்தின் வழியாக நாம் பார்க்க போகிறோம் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் எது என்பதை குறித்து. நீங்கள் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பத்தொன்பதுல இருந்து இருபத்தோராம் வசனம் வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்கள். அங்கே ஒரு மனுஷனுக்கோ இல்லை மனுஷிக்கோ இப்போ நான் வாசிக்கிறது அவனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் என்ன இருக்கும் என்று சொன்னால், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விவகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு கிறிஸ்தவன் கிட்ட இருக்குதுன்னு நினைச்சுக்கிங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விசுவாசிக்கிட்டேயோ இல்லை சாமியார்கிட்டயோ இல்லை ஒரு ஐயர்கிட்டயோ இல்லை ஒரு பாஸ்டர்கிட்டயோ அப்படி ஒன்று இருக்குதுன்னு நினைச்சுக்கிங்களேன். அந்த மாதிரி ஒரு காரியம் அவனுக்குள் முழுமையா இருக்கும் என்று சொன்னால் பாவங்கள் நிச்சயமா அப்படிப்பட்ட பாவங்களை மன்னிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. சரி, ஓகே, நீங்க இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். இயேசு கிறிஸ்துவை வாழ்ந்த காலத்திலேயே இயேசு கிறிஸ்துவை வந்து பரிசேயர்கள், வேத பண்டிதர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இவன் பிசாசுகளின் தலைவன் என்று மத்தேயு எழுதின புத்தகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலாம் வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். இவன் பிசாசுகளின் தலைவன் என்று அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பேசினார்கள். இதை மட்டும் பேசலைங்க, இயேசு கிறிஸ்துவை மிக கேவலமான முறையிலெல்லாம் அந்த காலத்திலே அவர்கள் பேசினார்கள். ஏன்னா வேதத்தை நீங்க யோவான்ல படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் முறை தவறி பிறந்தவர்கள் அல்ல அப்படிலாம் ஒரு மாதிரி கேவலமா ஒரு இந்த மறைப்பொருளா இயேசு பேசுவாங்க. புரியுதுங்களா? பயங்கரமா பேசியிருக்கிறாங்க. நான் அதெல்லாம் ரொம்ப விலைக்கு சொல்ல விரும்பல. அதனால அப்படியே அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக இயேசு கிறிஸ்துவையே அவர்கள் திட்டினாலும் கூட அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னாக்கா பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசஸ் இருந்த காலத்துல அவங்க பாவம் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவங்க என்ன செய்யறாங்க கேட்டாக்கா, ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்த பலி செலுத்துற செலுத்துறாங்க, அவங்க மன்னிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை நிகார் நிராகரித்து, மோசேயின் நியாயப்பிரமாணத்தை புறங்கணித்து, மோசேயின் நியாயப்பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் விசுவாசிக்காமல் இருக்கிற ஜனங்களுக்கு மரணம் நிச்சயம் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆக்கினை தீர்ப்பை நிச்சயம் இருக்கிறது, உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அப்போ மோசஸ் காலத்திலேயே ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் கீழ் இருக்கிற அந்த ஜனங்களுக்கு அப்படி என்று சொன்னால், கிறிஸ்து தேவ ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவுடைய ரத்தத்தின் கீழ் இருக்கிற உங்களுக்கு, அவருடைய வார்த்தையை நிகாரி நிராகரிக்கிற பிள்ளைகளுக்கு, புறங்கணிக்கிற பிள்ளைகளுக்கு, அவருடைய ரத்தத்தின் கீழ் இருக்கிற பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். மோசே காலத்துல இருந்தவங்களுக்கு பயங்கரமான ஆக்கினை தீர்ப்பு இருந்தது. மோசே நியாயப்பிரமாணத்தை தள்ளு தள்ளுகிற பிள்ளைகளுக்கு, விரோதிக்கிற புறங்கணிக்கிற பிள்ளைகளுக்கு. இந்த காலத்து தேவாட்டுக்குட்டி கீழே ரத்தத்தின் கீழே இருக்கிற நீங்க இயேசு கிறிஸ்து வார்த்தையை புறங்கணித்தாக்கா என்ன நடக்கும்? அந்த காலத்திலே அப்படின்னாப்பா இந்த காலத்துல எப்படி இருக்கும்? சரி, அது ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் இப்போ, ஓகேங்களா? சரி, நீங்க பாருங்க, ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு பாத்தீங்கன்னாக்கா, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிறவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் நீங்கள் எவ்வளவு பேசினாலும் மன்னிக்கப்படும். ஒரு மனுஷனுக்குள்ள எப்பேற்பட்ட பாவங்கள் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் என்று வேதத்திலே நீங்கள் வாசிக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒன்று யோவான் எழுதின புத்தகத்திலே பதினாறு பதிமூணு நீங்கள் பாருங்கள். யோவான் எழுதின புத்தகத்திலே பதினாறு பதிமூணு, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். கரெக்டா? சகல சத்தியத்திற்குள்ளும் ஒரு கிறிஸ்தவனை பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை அறிவிக்கிறவரா இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். ஓகேங்களா? ஆக இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறாருக்கா, வரப்போகிற காரியங்களை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எபேசியர் நாலு முப்பது பாருங்க. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்படின்னா அர்த்தம், துக்கப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்நிய பாஷை பேசுறேன், தீர்க்க தரிசனம் வரம் பெற்றிருக்கிறேன், பேய் பிசாசுலாம் நான் துரத்துறேன், என்கிட்ட ஒரு லட்சம் ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க, என்னுடைய சபை பெரிய சபை, நான் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறேன், நான் பெரிய ஸ்கூல் வச்சிருக்கிறேன், நான் பெரிய காலேஜ் வச்சிருக்கிறேன், இப்படிப்பட்ட பயங்கரமான சமூக சேவையெல்லாம் நான் நிறைய செய்கிறேன் அப்படின்னா, சமூக சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, சமூக சேவை செய்கிறேன், அதனால வந்து நான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆஹ் அந்நிய பாஷையிலே பாட்டு பாடுறேன், அந்நிய பாஷையிலே நான் ஜெபிக்கிறேன், அந்நிய பாஷையிலே டான்ஸ் ஆடுறேன்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பெந்தகோஸ் விசுவாசிங்க, கேத்தலிக் புரோட்டஸ்டான்லாம் இல்லை, இன்னைக்கு பெந்தகோஸ் தான் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஆனா பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள் என்று வேத வாக்கியம் சொல்கிறது. தேவனுடைய விலையேறப்பட்ட அருமை சகோதரியே, அருமை சகோதரனே, தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் விசுவாசிக்கிற பிள்ளைகள் இன்றைய காலத்தில், அது பாஸ்டரா இருக்கட்டும், ரெவரண்டா இருக்கட்டும், எப்பேற்பட்ட விசுவாசியா இருக்கட்டும், இன்றைய காலத்துல பரிசுத்த ஆவியா இருக்கிற அவரை ஒரு ஒரு நாளும் துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, அந்த பரிசுத்த ஆவியை எப்படி அவர்கள் துக்கப்படுத்துகிறார்கள் என்பதை குறித்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு நீங்கள் பாருங்கள். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தையை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். பாத்தீங்களா? மனுஷகுமாரனுக்கு விரோதமாய் சொன்னால் அவனுக்கு மன்னிக்கப்படுது. இன்னைக்கு சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, என்னை பின்னாடி அப்படி பேசிட்டாருங்க, என்னை பயங்கரமா திட்டிட்டாருங்க, என்ன ஊழியக்காரன் சொல்லுவாங்க, அவனுக்கு பாருங்க வரப்போகுது பாட குறிச்சு பாருங்க, அவன் பாருங்க சபிப்பாங்க. சில ஊழியக்காரங்களாம், நிறைய ஊழியக்காரங்க சபிக்கிற ஊழியக்காரன் தான் இன்னைக்கு ஊழியமே செய்யறாங்க. சபையில ஒரு விசுவாசி ஒரு சின்ன தப்பு பண்றா கூட சபையிலே மறைப்பொருளா சபிப்பான் பாஸ்டர். சபிக்கிற பாஸ்டர் ஜாஸ்தி. ஆனா சபிச்சுட்டு நயவஞ்சகமா நாசுக்கா அப்படியே கொஞ்சம் அப்படியே பாலிசா பேசுவது நிறைய பாஸ்டர் நான் பாக்குறேங்க. உண்மையா பிராக்டிக்கலா நடக்கிறத குறிச்சு நான் உங்ககிட்ட பேசுறேன். அதனால இன்னைக்கு எல்லா பாஸ்டருமே சபிக்கிற பாஸ்டர் தான் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு சபிக்காதன்றாரு, ஆனா இவன் சபிக்கிறான். சரி ஓகே, அது பக்கம் இருக்கட்டும். ஆனா அப்படி சபிச்சாக்கா அவன் என்ன நினைச்சுக்கிறான், அவன் சாபமாடுவான், அவனுக்கு சபிக்கப்பட்டுரும் அப்படி அப்படிலாம் கிடையாது. வேதம் அப்படிலாம் எங்கேயுமே சொல்லல. மன்னிக்கப்படும். பாஸ்டருக்கு விரோதமா பேசினாலும் அவனுடைய பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவே திட்டுனாங்க, பிசாசு பிடித்தவன், இவன் வந்து ஒரு விபச்சாரிக்கு பிறந்தவன், எப்படி கன்னி மரியாள் இது மாதிரி இவளை குழந்தை பெற்று ஆண் தொடர்பு இல்லாம குழந்தை பெற்றிருக்க முடியுமா? நாங்க வந்து ஆஹ் யோவான்ல பாடி பண்ணாக்க அப்படியெல்லாம் பயங்கரமான கேவலமான பேசுனாங்க இயேசுநாதரை. அப்படி இருக்கும்போது அந்த இயேசுநாதரே அங்குள்ள பரிசேயர்களையும் சதுசேயர்களும் எல்லாரையுமே அவர் மன்னித்தாரு. ஏன்னா அவர் மன்னிக்க அதிகாரம் படைத்தவர். அவர் மன்னிக்கிறதற்காகவே இறங்கி வந்தார் இயேசுநாதர். எப்படிப்பட்ட பாவங்களை செய்தாலும் மன்னிப்பாரு. ஆனா மனுஷகுமாரனுக்கு விரோதமா நீ பாவம் செஞ்சா மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால், அங்கதாங்க இது புள்ளி, அங்கதாங்க இது கிறிஸ்துவனுக்கு பெரிய விஷயமே. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அவனுக்கு மன்னிப்பே இல்லை.
நல்லா புரிஞ்சுக்குங்க தேவனுடைய பிள்ளைகளே, அருமை சகோதரியே, அருமை சகோதரனை, இங்கதான் எல்லா கிறிஸ்தவனும் எல்லா பாஸ்டரும் எல்லா ஐருக்களும் எல்லா சாமியார்களும் மத்தேயு எழுதின புத்தகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தோராம் வசனம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல மாட்டிக்கிறீங்க. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பாஸ்டர் ரெவரண்ட் இருந்தாலும் சரி, அமெரிக்கால அஞ்சு டிகிரி வாங்கினேன், ஏழு டிகிரி வாங்கினேன், ஆஸ்திரேலியால படிச்சேன், நான் லண்டன்ல படிச்சேன், சென்னையில என்கிட்ட ஒரு லட்சம் ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. நான் யூடியூப்ல அப்படி பேசினா போதும், என் சபையில வந்தா போதும், அப்படியே ஜனங்க வருவாங்க. அப்படியே அப்படியே ஒரு பார்வையை பார்த்தா போதும் பேய் ஓடுதுன்னுவான். அப்படி பண்ணா போதும் பேய் ஓடுதுன்னுவான். அப்படி பண்ணா பேய் ஓடுதுன்னுவான். காலை தூக்குனா பேய் ஓடுது. என்னென்னமோ பண்றாங்கப்பா இன்னைக்கு பாஸ்டருங்க. இதெல்லாமே பிசாசின் ஆவியினாலே இன்றைக்கு செய்கிற பாஸ்டர்கள் தான் இந்த உலகத்திலே அதிகமா இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். கர்ச்சிப்பை இப்படி போடுறது, கோட்டை தூக்கி இப்படி போடுறது, கையை தூக்கி இப்படி அடி அடிக்கிறது, ஃபுட்பால் ஆடுற மாதிரி ஆடுறது, இது மாதிரிலாம் பண்ற பாஸ்டருங்க அத்தனை பேருமே பிசாசின் ஆவியினாலே பிசாசின் ஊழியக்காரர்கள். நான் அவங்களாம் விரோதமா பேசல, அவங்களுடைய அவங்ககிட்ட இருக்கிற தீய சக்தியை குறித்து அவங்ககிட்ட பேசுறேன். நீங்க வேதத்துல இயேசு கிறிஸ்து பேய் எப்படி ஓட்டினார் என்பதை குறித்து நீங்க பாருங்க. சீடர்கள் அசுத்த ஆவிகளை எப்படி துரத்துனாங்க என்பதை குறித்து பாருங்க. தேவ ஆவியினாலே துரத்தக்கூடிய மனுஷர்கள் எப்படி துரத்துறாங்க, தேவ ஆவி இல்லாமல் இருக்கிற இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள் சாத்தானை எப்படி விரட்டுறாங்க மட்டும் நீங்க பாருங்க. நல்லா இந்த ஃபேஸ்புக்லயும் யூடியூப்ல பார்த்து தான் உங்கள்கிட்ட நான் பேசுறேன். அநியாயம் பண்றாங்க ஐயா பாஸ்டருங்களாம். கோட்டை தூக்கி அப்படியே போடுறதும், ஃபுட்பால் காலில் உதைக்கிறதும், புரட்டி புரட்டி ஓடுறாங்க அந்த போ லேடிஸ்லாம். இதெல்லாம் என்ன இருக்கு? இயேசு கிறிஸ்துவின் ஆவியா செய்யும் இதெல்லாம்? பரிசுத்த ஆவியானவர் இதெல்லாம் செய்யறாரு. இல்லம்மா சகோதரியே சகோதரன் நல்லா புரிஞ்சுக்குங்க, பரிசுத்த ஆவியான ஒரு காலம் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டாரு. பரிசுத்த ஆவி ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அசுத்தாவி போய்விடும். அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அசுத்தாவியை நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த சரீரத்தை விட்டு போ அப்படின்னாக்கா உடனே போயிடும். அதான் தேவனுடைய மனுஷன். அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் தயவு செஞ்சு. சரி, இப்படிப்பட்ட மனுஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு பரிசுத்தாவிக்கு விரோதமாய் பேசினால் அவர்களுக்கு எங்க இல்ல, இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு மன்னிப்பே இல்லை. கொலைக்காரனை மன்னிச்சுவாராம், விபச்சாரக்காரனை மன்னிச்சுவாரு, விக்கிரகாரக்காரனை மன்னிக்கிறாரு. இன்னும் என்ன சொன்ன படிச்ச உங்ககிட்ட கலாத்தியர்ல சொல்லப்படுகிற வசனங்கள்லாம் விரோத விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க போதங்கள், பொறாமை, கொலைகள், இதெல்லாம் மன்னிக்கிறார் இயேசுநாதர். ஒரு தாயார் அவங்க சொன்னாங்க என்கிட்ட, மன்னிக்க முடியாத பாவம் என்ன தெரியுமாயா?
ஒரு தாய் குழந்தை பெற்றெடுக்கும் போது ரெண்டு மாசம் மூணு மாசம் நாலு மாசம் குழந்தைய கொலை பண்ணிடுறாங்க, கருவை கழிச்சிடுறாங்க ஐயா. அதுதான் ஏன் மன்னிக்க முடியாத. அந்த பாவத்தை கூட ஆண்டவர் மன்னிச்சிடறாரு. பரிசுத்தாவிக்கு விரோதமாய் பேசினால், ஐயா பரிசுத்தாவிக்கு நான் எங்க ஐயா விரோதமா பேசுறேன்? பரிசுத்தாவிக்கு நான் விரோதமா பேசுறது இல்லையான்னு சொல்லி இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்ப காமிக்கிறேன், நீங்க பாருங்க. பரிசுத்தாவிக்கு நீங்க எப்படி நீங்க விரோதமாய் பேசுறீங்க என்பதை மட்டும் நான் காமிக்கிறேன். நீங்க எபிரியர் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிங்க. சத்தியத்தையும் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இராமல் நியாயத்தீர்ப்பு வரு வருமென்று பயத்தோடு எதிர்பார் எதிர் நான் தப்பா எழுதிக்கிறேன் எதிர்பார்க்குதலுக்கு விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும். பாத்தீங்களா? கோபாக்கினி இருக்கும். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்து பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களா இருக்கிறார்கள். இன்னைக்கு இன்னைக்கு அதாங்க செய்யறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவன மனப்பூர்வமா தான் பாவம் செய்யறாங்க. நீங்க ஏதேன் தோட்டத்துல ஏவாள் எடுத்துக்கீங்களேன். அந்த ஏவாளு கிட்ட தேவனு என்ன சொன்னாரு? புசிக்க வேண்டாம் சொன்ன கனிய அதை அறிந்தும் தேவனுடைய திட்டத்தை புறங்கணித்து தேவனுடைய வார்த்தையை புறங்கணித்து அதை செய் பாவம் செய்தார். அப்ப அறிஞ்சு தானே செய்த ஏவாளு. அல்லேலூயா. அறிஞ்சு செய்த பாவங்க பாருங்க. அப்போ அவளுக்கு அந்த மாதிரி பாவங்கள் இன்னைக்கு விசுவாசிகள் செய்வ அறிந்தும் தெரிந்தும் இது செய்யக்கூடாது என்று அறிந்திருந்தும் நீ செய்றீங்க இன்றைக்கு. ஆனா இன்றைக்கு வசனம் என்ன சொல்லுது பாருங்க. யோவான் மூணு பதினெட்டுல அவரை விசுவாசிக்கிறவன் அவரை அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ விசுவாசியாதவனோ அவன் ஆக்கினி தீர்ப்புக்குட்பட்டிருக்கிறான். முடிஞ்சு போச்சு. இங்கேயே பதில் பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் பதில் கொடுத்துட்டாரு. யார் ஒருவன் தேவனுடைய சத்தியத்தை அவிவிசுவாசம் கொள்றானோ, தேவனுடைய சத்திய சத்தியத்தை மறுதலிக்கிறானோ, தேவனுடைய சத்தியத்தை புறங்கணிக்கிறானோ, தேவனுடைய சத்தியத்துக்கு மாறாக வேறொரு கருத்தை குறித்து சபையிலே பேசுகிறானோ, அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டாயிற்று என்று கிளியரா தேவாவியன்னு பேசியிருக்கிறார். ஆனா இவங்க அத்தனை பேருமே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை விசுவாசிப்பது கிடையாது. சரிங்க, ஓகேங்க, அது போட்டங்க. இப்ப இயேசுடைய சீடர்கள் இருக்கிறாங்க. இப்ப இயேசுடைய சீடர்கள் அவங்க எப்போ முதல் முதல் பேதுரு தான் ஊழியம் ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்னா பேதுரு தான் பிதாவுடைய வெளிப்பாடு கொடை கிடைத்தது. பேதுரு கிட்ட தான் இயேசுநாதர் திறவுகோலை கொடுத்திருக்கிறாரு. அந்த பேதுரு தான் பேசிக்ல ஊழியத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த பேதுருல இருந்து வருகிற அப்போஸ்தலர்கள் நீங்க பாருங்க, இந்த பேதுரு இருக்கிறார் இல்லையா, பன்னிரெண்டு அப்போஸ்தலருடைய நாமங்கள் பரலோகத்துல பதிந்திருக்குது, பேர்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க வெளிப்படுத்தின புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் நீங்கள் பதிமூணு பதினாலு நீங்க வாசிங்கன்னா அங்க இருக்குது. அப்போஸ்தலர்கள் பேரு பன்னிரெண்டு பேருலாம் அங்க இருக்குது. அப்ப பேதுரு, மார்க்கு, லூக்கா, யோவானு இவங்க பேர்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அப்போஸ்தலனாகிய பவுல் வராரு. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் பாத்தீங்கன்னாக்கா அக்னி ஸ்தம்பத்துல தேவன் அவரை தெரிந்து கொண்டு அவர் மூல அவர் மூலியமாக தேவன் பேசுகிற வார்த்தை, அதாவது பரிசுத்த ஆவியானவர் பேசுகிற வார்த்தை, பேதுரு மூலியமாக பரிசுத்த ஆவி பேசுகிறாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாரு. இப்படியாக இவர்கள் செய்த ஊழியத்திலே பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மூலியமாய் பேசி கொண்டு வந்தார். நான் சொல்லலுங்க, வேதமும் அதான் சொல்லுது, நீங்க பேசுறதுல நானே பேசுகிறேன் என்று பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்படுகிற வார்த்தைகள். புரிஞ்சுதுங்களா? சரி, நீங்க தே பரிசு பரிசுத்த ஆவியானவர் பேசுற ஒரு வார்த்தை, பேதுரு பேசுற ஒரு வார்த்தை நீங்க பாருங்க. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு நீங்க பாத்தீங்கன்னாக்கா பேதுரு சொல்றாரு, பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரசங்கம் பண்ணி மூணாயிரம் பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார் என்று வேதத்தில் இருக்குது. இந்த மாதிரி பேதுரு சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் உப உபதேசிக்கிறேன். என்ன மாதிரி நிறைய சகோதரர் விசுவா பிரசங்கம் பண்றாங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் பேசக்கூடிய அந்த வார்த்தையை இன்றைக்கு இருக்கிற அநேக போதகர்கள் புறங்கணிக்கிறார்கள், விசுவாசிப்பது கிடையாது, அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது, அதற்கு மாறாய் செயல்படுகிறார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துக்கு மாறாய் செயல்படுகிறார்கள். ஆக இன்றைக்கு அந்த உபதேசத்தை, அந்த உபதேசம் யாருங்க? தேவனுடையதுங்க. பேதுருடைய உபதே பேதுருடைய உபதேசம் இல்ல, பரிசுத்த ஆவியானுடைய உபதேசம். அந்த பரிசுத்த ஆவியானவர் உரைத்த, பேசின, அவர்கள் மூலமா பேசின அந்த வார்த்தையை இன்றைக்கு இருக்கிற ரெவரண்ட்டுகள், இன்னைக்கு இருக்கிற ஏஜி சபை சொல்லலாம், ஏன் பால் தினகரன் சொல்லலாம், ஏன் மோகன் சீலாசர் சொல்லலாம், இன்னும் எத்தனையோ பாஸ்டரை குறிச்சு பேசிக்கினே போலாம். இவங்க அத்தனை பேர் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க, நீங்க நிறைய பேர் டான்ஸ் ஆடுறாங்க, டான்ஸ் ஆடி கூத்தாடி இன்னைக்கு ச யூடியூப்லயோ சபையிலயோ பண்றாங்க. அவங்களெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு அநேக பாஸ்டர்ஸுங்க பேதுரு சொல்ற உபதேசத்தை, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பது முப்பத்தெட்டு உபதேசத்தை மறுதளிக்கிறார்கள், புறங்கணிக்கிறார்கள், அதை தள்ளுகிறார்கள். அது யாருது? பரிசுத்த ஆவியினுடைய உபதேசம். மாட்டிக்கிறீங்களா? இன்னைக்கு எல்லாம் மொத்த பெந்தகோஸ்து பாஸ்டர் மாட்டினாங்களா? மொத்த பெந்தகோஸ்து விசுவாசியா மாட்டிக்கினாங்களா? என்ன சொல்லுது மத்தேயு பதினா பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தெட்டுல, எவனாகிலும் எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால், அவன் என்ன சொல்றாங்க? ஓ, அதெல்லாம் தப்புங்க, அந்த ஞானஸ்தானம் சரியில்லை, அது தவறான உபதேசம். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் இமையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. நம்பர் ஒன் பியூஸ் பண்ண பல்ப் ஆயிட்டுங்க. இன்னைக்கு மொத்த பெந்தகோஸ் பாஸ்டர் மாட்டிக்கினாங்க இந்த வசனத்துல. நம்பர் டூ சொல்ற பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலியமாய் பேசுகிற ஒரு வார்த்தை. பவுல் சொல்றாரு, நான் ஒன்றையும் உங்களிடத்துல பொய் பேசவில்லை, நான் பேசுகிற வார்த்தை அத்தனையும் பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்துல பேசுகிற வார்த்தைகளை தான் உங்களிடத்துல பேசுகிறேன். என் ஒன்றுமே நான் உங்களிடத்துல போய் பேசலை. தேவன் என்னோடு செயல்படுகிறார் என்று அநேக வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்தில் அவர் பேசியிருக்கிறார். ஆகவே அவர் பரிசுத்த ஆவியானவர் மூலியமா பேசுற அந்த வார்த்தைகள் ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, ஸ்திரீயானவளுக்கு தலைமயிர் நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையா இருக்கிறது என்றும் சுபாவமே. உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா? தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதத்திலே பவுல் தீர்க்கதரிசி அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவர் அவர் மூலியமாய் பேசின வார்த்தை. இன்றைக்கு நீங்க என்ன செய்றீங்க? ஐயா அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் முக்காடு போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு புடவை முக்காடு போடுறீங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலியமா சொல்றாரு, பெண்களுக்கு தலைமயிரே முக்காடா இருக்கிறது என்று சொல்லப்படுறது. அதுக்கு மேல நீங்க வாஸ்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்க உங்களுக்கு உங்க போதகர் போதிக்கிறது இல்லையா என்று கேட்கிறாரு. ஆனா இன்றைக்கு இருக்கிற போதகர்கள் சபையிலே போதிக்கிறது இல்லை. ஏன்னாக்கா இந்த ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல அவர்கள் மறுதலிக்கிறார்கள், அதை விசுவாசிப்பதில்லை, அதை புறங்கணிக்கிறார்கள். அது யாருது? பரிசுத்த ஆவியானோட வார்த்தை. மத்தேயு எழுதின புத்தகத்திலே பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வசனம் சொல்கிறது, எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி மறுமையிலும் சரி இம்மையிலும் சரி அவனுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. மாட்டிக்கினீங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு பாஸ்டருக்கும் மன்னிப்பு இல்ல. எச்சரிக்கையாருங்கள் ஸ்தாபன பாஸ்டர்களே. மோகன் சி லாசர் ஐயா, ஐயா துரை புரிஞ்சுக்குங்க. பால் தினகரன் ஐயா புரிஞ்சுக்குங்க. மோகன் ஏஜி சபை மோகன் ஐயா, உங்க ஜனங்களுக்கு சொல்லுங்க, நரகத்துக்கு போவீங்க, புரிஞ்சுக்குங்க. பைத்தியம் மாதிரி நான் பேசல, உங்களுக்குலாம் நான் பேசுறது பைத்தியமா தோணும். ஆனால் நரகத்துக்கு போகும்போது அப்பெல்லாம் பேசல பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் எங்கேயுமே உனக்கு மன்னிப்பு இல்லை. சரி போட்டோம். அதே ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலாம் வசனம் சொல்லுது, கிளீனா பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவார்கள், பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும், வேதம் அப்படியே சொல்லுகிறது என்று வேதம் சொல்லுகிறது என்று அவர் சொல்லப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் பேசின ஒரு வார்த்தை பவுல் மூலியமாக, அப்போஸ்தலனாகிய பவுல் மூலியமாக பேசின ஒரு வார்த்தை. ஆனால் இன்றைக்கு அந்த பவுல் மூலியமாய் பரிசுத்த ஆவியானவர் பேசின வார்த்தையை நீங்கள் புறங்கணிக்கிறீர்கள், அதை விசுவாசிப்பதில்லை, அதை நிராகரிக்கிறீர்கள், பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசுகிறீர்கள். அப்படி அல்ல. இயேசுநாதர் எங்கிட்ட அதே இயேசுநாதர் சொன்னாரு பேச சொல்லி.
நீங்க பழைய ஏற்பாட்டுல இப்ப நான் சொல்ற சப்ஜெக்ட் இருக்கும். ஒரு ஒரு ஊழியக்காரன் தேவன் சொன்ன போன வழி திரும்பி வராமலும் நீ போய்கினேறா, நீ யார் கூட திசை திரும்பி பார்க்காத அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவாரு கர்த்தரு. இன்னொருத்த பொல்லா பொல்லாங்க, அவனும் தேவன மனுஷன் தான், பொல்லான ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தன் வருவான். இப்பதான் என் கர்த்தர் பேசுறாரு என்கிட்ட, உன்னை கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்லிடுவான். அவன் அந்த சோம்பேறி இந்த பாஸ்டர் பேச்சு கேட்டுக்கினே அவன் போய் சாப்பிட்டுருவான். இவன் வெளியில போகும்போது ஒரு சிங்கம் வந்து அடிச்சு சாப்பிட்டுருச்சு, <clears throat> செத்து போயிடறான். இன்னைக்கு அப்படிதான் ஊழியங்களே இருக்குது. <laughs> அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க பாஸ்டருங்கள. உங்களைய பிசாசு இல்ல, இன்னொரு பாஸ்டரே உன்னை பாவத்துக்குள் தள்ளுறான். அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஆனா சபையிலே பெண்கள் பேசக்கூடாது என்று வேத வாக்கியம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற அநேக நடிகர்கள் மன ஒரு சில பழையாற்ற பழைய நடிகர்லாம் மனம் திரும்பி இன்னைக்கு யூடியூப்ல பேசுறதும் சர்ச்சில் பேசுறதும் எல்லா பெண்களும் சபையில பேசுறான் உலகம் எங்கும். ஆனா வேதம் அப்படியே கூறுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஏன்னா ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாள் வஞ்சிக்கப்பட்டால் அந்த காரணத்தினால ஸ்திரீ ஆனவளுக்கு அந்த தகுதி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பரிசுத்தாவிக்கு விரோதமாக நீங்கள் செயல்பட்டு பரிசுத்தாவியுடைய உபதேசத்தை புறங்கணிக்கிறபடினாலே உங்களுக்கு இங்கேயும் மன்னிப்பு இல்லை, அங்கேயும் மன்னிப்பு இல்லை. அதுதான் அந்நிய பாஷை பேசுறீங்க, சபையை நடத்துறீங்க, அற்புதங்கள் செய்றீங்க, எல்லாமே செய்றீங்க. ஆனா அதே பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற இப்ப சொல்லப்படுகிற உபதேசத்தை புறங்கணிக்கிறபடினாலே ஏதேன் தோட்டத்தை விட்டு ஏவாளை புறங்கணித்தார் கர்த்தர். உங்களையும் பரலோக தோட்டத்தை விட்டு புறங்கணிப்பார் அதே கர்த்தர். எச்சரிக்கை எச்சரிக்கையா இருக்கணும். உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, புருஷனுடைய ஆடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது. ஹல்லேலூயா. அப்படி தரித்தா உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பான, நீங்கள் அருவருப்பு, உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆஹ் பழைய ஏற்பாட்டு சொல்லிச்சு ஐயா, அது புதிய ஏற்பாட்டு சொல்ல அப்படின்னு சொல்றீங்க நீங்க. ஒரு சங் கதை கட்டக அதே வார்த்தை சொல்லுது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்று பதினாலு பாருங்க. மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல். ஆனா இன்றைக்கு அநேக சகோதரிமார்கள் வெளியேறப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் புறம்பான அலங்கரிப்பு தரித்து கொண்டுதான் நீங்க சபையில வரீங்க. ஒருத்தவன் உங்களை ஒருத்தவன் ஒருத்தன் உங்களை இச்சிக்கும்படியாக தான் இன்னைக்கு சபையில ஆடைகளை அணிந்து கொண்டு வருகிறீர்கள். பேண்ட் போடாதீங்க சகோதரியே, டிஷர்ட் போடாதீங்க சகோதரியே, உங்கள் சரீரங்களை இச்சையாய் காண்பிக்காதீங்க சகோதரியே. எத்தனையோ வீடியோல பேசுறேன், நீங்க கேட்கறதே கிடையாது.
ஆனா வேதம் சொல்லுது, அந்த வார்த்தைக்கு புறம்பாய் நீங்கள் செயல்பட்டு செயல்படுவீர்கள் என்று சொன்னால், அந்த வார்த்தையை நீங்கள் புறம்பாய் தள்ளுவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பரிசுத்தாவிக்கு விரோதமாய் பாவம் செய்கிறபடினாலே, நீங்கள் பரிசுத்தாவியை துக்கப்படுத்துகிறபடினாலே உங்களுக்கு மறுமையிலும் என்ன சொல்றாரு, உங்களுக்கு எங்குமே மன்னிப்பில்லை உங்களுக்கு. ஹல்லேலூயா. இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு மன்னிப்பில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ள ஒரு வார்த்தை, மிக அழகான ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்கள் உங்கள் பிதாவாகிய பரிசுத்த ஆவி உங்களுக்குள் இருந்து பேசுகிறார் என்று வேத வாக்கியம் சொல்லுது. ஆனா நீங்க கேட்கறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க தேவனுடைய பிள்ளைகளே, காலங்கள் இப்படியா போவாது. கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து நிற்கிறோம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய், அதாவது பரிசுத்த வேதாகமத்துல அடங்கியிருக்கிற சத்தியத்துக்கு விரோதமாய், இப்ப நான் சொன்ன பாருங்க, இன்னும் எவ்வளோ ரகசியங்கள் மறை போல இருக்குது. இப்படி அநேக ரகசியங்களுக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு, வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளுக்கு நீங்கள் விரோதமாய் எழும்பி செயல்படுவீர்கள் சொன்னால் அது பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் செயல்படுகிறதாகும். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வார்த்தைக்கு விரோத விரோதமாக இருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளை விசுவாசிப்பதில்லை, புறங்கணிக்கிறீர்கள். அல்லேலூயா. அதனாலதான் நான் சொல்றேன், ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் தேவனுடைய பிள்ளைகளே. இல்லைனாக்கா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். தேவனுடைய வார்த்தையை மறு மறுப்பது, அவிவிசுவாசிப்பது, புறங்கணிப்பது, அதுதான் மன்னிக்கப்படா மன்னிக்கப்பட முடியாத பாவமாகும். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை மறுப்பது, தேவனுடைய வார்த்தையை அவிவிசுவாசிப்பது, தேவனுடைய வார்த்தையை புறங்கணிப்பது, அதுதான் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான ஒரு பாவமா இருக்கிறது. அது மன்னிக்கப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய பாவம். ஆகவே தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, நீங்க சாதாரணமா சரீர பிரகாரமாக சின்ன சின்ன பாவங்கள் செய்தா அதெல்லாம் மன்னிக்கப்படும். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நீங்கள் பேசினீங்கன்னா, தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமாய் நீங்கள் பேசினீங்கன்னா, இல்ல இல்ல நான் உபதேசம் பண்ணுவேன், பெண்கள்லாம் உபதேசம் பண்ணலாம், வேதத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன், அப்போஸ்தலனாகிய பவுல் தப்பா சொல்லிட்டாரு, ஆ பேதுரு வந்து தெரியாம ஞானஸ்தானம் கொடுத்துட்டாரு, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், அதெல்லாம் சும்மா தப்பு, ஆ பேண்டெல்லாம் நாங்களா போடலாம், அதெல்லாம் சும்மா அந்த காலத்தையே பேசிருக்காதீங்க, இப்படி அநேக காரியங்களை குறித்து நீங்க பேசுறீங்க. அது எனக்கு விரோதமாய் பேசல, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிறபடினாலே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பாஸ்டர் பாஸ்டரும் சரி விசுவாசிகளும் சரி துக்கப்படுத்தி கொண்டு வருகிறீர்கள். இங்க நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா ஊழியம் செய்யலாம், ஒரு லட்சம் ஆத்துமாவுக்களை சம்பாதிச்சுக்கலாம், சுகபோகமா பென்ஸ்ல போகலாம், லக்ஸரி கார்ல போகலாம், சொந்த பிளைட் வச்சுக்கலாம், சொந்த ஹெலிகாப்டர் வச்சுக்கலாம், பெரிய லண்டன்ல பெரிய ஒரு பில்டிங் வச்சுக்கலாம், நீ எங்க வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் மன்னிக்கப்பட முடியாத பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமா நீ பாவம் செய்கிறபடினாலே உனக்குள் உள்ளான மனுஷன் ஆத்துமா பரலோகம் போக முடியாது. அருமையான தேவனுடைய விலையேறப்பட்ட ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, நான் பேசுகிற இந்த சத்தியத்துக்கு விரோதமாய் பேசினால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாது. ஆகவே தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, எல்லா வார்த்தைகளையும் விசுவாசித்து ஆக்கினைக்குள் தீர்க்காதபடிக்கு உங்கள் ஆத்துமா பரலோகம் போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையா இருக்கிறது. ஆகவே மனம் திரும்புங்கள். மனம் திரும்பி உங்களுடைய தலைமுடியே முக்காடா இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய கூடாரத்துக்கு போகும்பொழுது இப்படி புடவை முக்காடெல்லாம் போடாதீங்க. ஏன்னா தேவன் உங்களுக்கு தலைமுடியை முக்காடாய் கொடுத்திருக்கிறாரு. பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை தவிர வேற தெய்வம் அல்ல. ஆகவே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசாமல் இருக்க பாருங்கள். காட் பிளஸ் you பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை அநேகரை ஆசீர்வதிப்பார்கள். இந்த செய்திகளை அநேகருக்கு நீங்கள் அனுப்புங்கள். God bless you.